அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். New creation 21.5 channel மூலமாக உங்களை மறுபடியும் மீட் பண்ணுறது ரொம்ப மகிழ்ச்சியடைகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ. நாங்கள் எப்போவுமே திருநெல்வேலிக்கு வரும்போது, எங்கள் ஊருக்கு அங்கே நான் வரும்போது ஒரு இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வருவோம் யூடியூப்பில். எதுக்குன்னா அங்கே இருக்கிற நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் மீட் பண்ணுவாங்க நம்மளை. போன வாட்டி நாங்கள் ஊருக்கு வந்தபோது எங்களை வந்து ஒரு 3 பேர் பார்த்தாங்க. அதனால் சரின்ட்டு நான் வந்து முன்னாடியே நாங்கள் வந்து வீடியோவில் வந்து சொல்லுவோம். லாஸ்ட்டாக நம்ம சேலம் போயிட்டு வந்தோம் பார்த்திங்களா, ஏற்காடுக்கு. அப்போ வந்து ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, நீங்கள் சேலம் வர வந்திருக்கீங்க, சொல்லியிருந்தா எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கலாமே அப்படி சொன்னாங்க. நிறைய பேர் இப்போ யூடியூப் சேனலில் வந்து என்னென்னா, நான் நிறைய யூடியூப் சேனல் பார்த்தேன். அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே போய் மீட் பண்ணுறாங்க. இந்த ஊரில் இருக்கிறவங்க ஊருக்கு போனால் சொல்லி எல்லாருமே மீட் பண்ணுறாங்க. இது ஆரம்பத்துலேருந்தே நம்ம சேனலில் ஆனால் பண்ணிட்டு தான் இருக்கோம். நாங்கள் எங்கே வரோன்னா நாலுமாவடி பிஸ்னஸ் ப்ரேயருக்காக இயேசு விடுவிக்கிறார் அங்கே வந்து வரோம். போன வருஷம் நாங்கள் வந்து அந்த இயேசு விடுவிக்கிறார் நாலுமாவடியில் நடக்கிற அந்த வியாபார ஜபத்துக்கு வந்து நாங்கள், நானும் என்னுடைய கணவரும் வந்திருந்தோம், சாமும். ஓகேவா? இந்த வாட்டியும் மார்ச் 8ஆம் தேதி வந்து அங்கே வந்து நாலுமாவடிக்கு நாங்கள் வருவோம். நீங்கள் நான் யாராவது நாலுமாவடிக்கு ப்ரேயருக்கு நீங்கள் வருவீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய பிஸ்னஸ் நம்பரே கொடுத்துருக்கோம். வாட்ஸ்அப் நம்பர் நிறைய வீடியோஸில் வந்து கொடுத்துருக்கோம். இதுலேயும் நான் வந்து கொடுக்குறேன். அந்த பிஸ்னஸ் நம்பர் தான், அதுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபர் யாராவது இருந்தீங்கன்னா நாங்கள் வந்து நாலுமாவடியில் கண்டிப்பாக மீட் பண்ணுறோம். நாங்கள் சென்னையிலேருந்து 6 கிளம்புறோம், 7ஆம் தேதி அங்கே வருவோம். 7ஆம் தேதி எப்போ வந்து சேரோம் எங்களுக்கு தெரியாது, அன்றைக்கி இருப்போம். அப்புறமா 8ஆம் தேதி ப்ரேயர் அட்டன் பண்ணுறோம். 8ஆம் தேதியே கிளம்பிடுறோம். ஞாயிற்றுக்கிழமை எங்கள் சர்ச்சுக்கு நாங்கள் வந்துடணும். சண்டே வந்து சென்னைக்கு வந்துட்டு எங்கள் சர்ச்சுக்கு வந்துடணும். ஏன்னா நாங்கள் எப்போவுமே எங்கள் சர்ச் ப்ரேயர் மீட்டிங் வந்து நாங்கள் கட் பண்ண மாட்டோம். எங்கே இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் சர்ச்சுக்கு வந்துடுவோம். இது வந்து பெருமையெல்லாம் சொல்லலை. நாங்கள் எங்கள் சர்ச்சுக்கு 10 வருஷமாக போயிட்டுருக்கோம். எங்கள் வாழ்க்கையிலேயே எங்கள் சர்ச்சுக்கு சண்டே வந்து நாங்கள் போகாத நாள் வந்து 3 நாள் தான். மிச்சப்படி இந்த 10 வருஷம் நாங்கள் சண்டே வந்து நாங்கள் சர்ச்சுக்கு போயிடுவோம். சாம் வேணால் மிஸ் பண்ணியிருப்பார். ஆனால் நான் 10 வருஷத்தில் ஒரு 3 முறை தான் சர்ச்சுக்கே போகலை. என்னங்க 3 முறை தானேங்க நான் போகல நான். ஆனால் சாம் வந்து நிறைய சண்டே மிஸ் பண்ணியிருக்காரு தான்.
நான் ஊருக்கு போயிருக்கேன்.
ஊருக்கு போயிட்டார். ஒரு 5 சண்டே, ஒரு 7 சண்டே மிஸ் பண்ணியிருப்பார் சாம். ஓகேவா? அதனால் நாலுமாவடிக்கு நீங்கள் வர்றதா இருந்தால், பிஸ்னஸ் ப்ரேயருக்கு வர்றதா இருந்தால் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குல்ல, அதுக்கு ஒரு மெசேஜ் போட்டு விடுங்க, நாங்களே கான்டாக்ட் பண்ணுவோம். ஏன்னா போன வாட்டி ஒரு 2 சிஸ்டர் அது மாதிரி தான். ஒரு சிஸ்டர் நாலுமாவடியில் நாங்கள் வந்து பார்த்தோம். ஒரு சிஸ்டர் வந்து வரேன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு அடுத்தது அவங்க கால் பண்ணி இங்கெல்லாம் வர, அங்கே வந்துருங்க இங்கே வந்துருங்கனாலும் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் அங்கே போயிட்டு ரீச் பண்ணும்போது அவங்க ஃபோன் எடுக்கலை. அவங்க கூட்டத்தில் இருந்தாங்களா எங்கே இருந்தாங்களா எங்களுக்கு தெரியல. அதனால் அவங்க எக்கச்சக்க கூட்டம் வரும். 50,000 ரூபாய்க்கு அமிச்சு
50,000.
50,000 பேர் வருவாங்களா?
50,000த்துக்கு மேலேயே ஆள் வருவாங்க. அதனால நம்ம எங்கே போய் கண்டுபிடிக்கிறது? அதனால் பார்க்கலாம். ஏன்னா போன வாட்டி நாங்கள் வந்துட்ட பிறகும் திரும்ப எல்லாம் மெசேஜ் அனுப்பிச்சாங்க. ஒரு 3 சிஸ்டர், ஊர் வர வந்திருந்தீங்களே க்ளோரி, சொல்லியிருந்தா எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கலாமே அப்படியெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் எங்களுக்கு ஊரில் வந்து 2 பேர் இருக்கிறாங்க. 2 பேரோட என்னுடைய ஃப்ரெண்டு யூடியூப் மூலமாக எனக்கு கிடச்ச ஃப்ரெண்டு பெல்லா இருக்காங்க. அவங்க பெல்லம்மா வீட்டில் தான் நாங்கள் போன வாட்டியெல்லாம் ஒரு 2 நாள் ஸ்டே பண்ணியிருந்தோம். அவங்களாம் என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு இருக்காங்க. அதனால் அவங்களெல்லாம் நாங்கள் மீட் பண்ணிட்டு தான் வருவோம். இது மாதிரி சொந்தங்கள் வந்து ஊரில் இருக்குது, ஓகேவா? அதனால தான் நான் வந்து சொன்னேன். ஏன்னா ஊர்லேருந்து நிறைய பேர் யூடியூப் சேனல் வந்து பார்க்குறாங்க. நிறைய பேர் நைட்டி ஊர்லேருந்து ஆர்டரெல்லாம் பண்ணி வாங்கினாங்க சப்ஸ்கிரைபர் சிஸ்டர்ஸ் எல்லாமே. அதனால தான் சொல்லலான்னு பார்த்தேன். இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கும் நீங்கள் வந்து நாலுமாவடியில் நடக்கிற பிஸ்னஸ் ப்ரேயர் மீட்டிங்கும் கண்டிப்பாக வாங்க. நாங்கள் போன வாட்டி போகும்போது யூடியூப் சேனல் மட்டும் தான் நம்மளோட பிஸ்னஸாக இருந்துச்சு. நாங்கள் அங்கே போகும்போது எங்ககிட்ட பிஸ்னஸே கிடையாது. நிஜமாக நாலுமாவடியில் நடக்கிற ப்ரேயருக்கு நாங்கள் வரும்போது எங்ககிட்ட பிஸ்னஸ் கிடையாது. அதுக்கப்புறமா நாங்கள் ப்ரேயர் அட்டன் பண்ணிட்டு வந்துட்டோம். அந்த மார்ச் மந்தே ஒரு பிஸ்னஸ் வந்து எஸ் பேங்க் ஒரு புது பிஸ்னஸ் வந்து கொடுத்தாரு. அதுதான் பிளஸ்ஸிங் படிஸ். அந்த பிளஸ்ஸிங் படிஸ் மூலமாக நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, ஃபாரினில் இருக்கீங்க இல்லை இந்தியாக்குள்ளே இருக்கீங்க, மெயினாக ஃபாரினில் இருக்கவங்களுக்கு இந்தியாவிலேருந்து ஏதாவது பொருட்கள் வேணும்னா அதை நாங்கள் வாங்கி அதை வந்து கொரியர் பண்ணுறோம். அந்த வேலை தான் நாங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கோம். அந்த ப்ரேயர் மீட்டிங் போயிட்டு வந்த பிறகு தான் எங்களுக்கு அந்த பிளஸ்ஸிங் படிஸ் பிஸ்னஸ் கிடச்சிச்சு. அதுக்கு நாங்கள் எப்படி போனோம்னா, நிறைய பேர் சொன்னாங்க, இங்கே தெரிஞ்சவங்கெல்லாம் சொன்னாங்க சும்மா போய் பாருங்கட்டு. எங்கள் சர்ச்சிலையும் எங்களுக்கு ஆசீர்வாதம் இருக்குது, வியாபார மீட்டிங்கெல்லாம் போயிட்டுருக்குறோம், ஓகேவா? எங்கே போனாலும் ஆண்டவர் தான். நம்ம எல்லா இடத்துலையும் ப்ரேயர் பண்ணும்போது நம்மளோட ஜெபத்தை ஏசப்பா வந்து கேட்பாங்க. நமக்கு வந்து கொஞ்சம் ஒரு ப்ரேயருக்கு ஒரு வெளியில் நம்ம போனோம், ஒரு வேற ஒரு இடத்த போய் பார்த்தோம், ஒரு சின்ன ஒரு சந்தோஷம் ஃபீலிங் கிடைக்கும். எனக்கு அங்கே போயிட்டு இது ஒரு சாட்சியாக நான் வந்து சொல்லலாம். அதனால் நம்மளோட சப்ஸ்கிரைபர் எக்கச்சக்க பேர் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. தூத்துக்குடி, திருநெல்வேலி, அங்கே நாகர்கோயிலெல்லாம் இது வந்து அந்த பிஸ்னஸ் ப்ரேயர் மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு போனாங்க. போன வாட்டி நாங்கள் போயிட்டு வந்த பிறகு ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணாங்க, நான் வந்து நாகர்கோயிலேருந்து வந்த க்ளோரி பிஸ்னஸ் ப்ரேயர் மீட்டிங்காக நீங்கள் வந்திருந்தால் நான் வந்து மீட் பண்ணிருப்போம்னு இன்ஸ்டாகிராமில் எங்களுக்கு எதுலேயோ மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. இன்ஸ்டாலே எதில் தெரில எனக்கு, இன்ஸ்டாகிராமில் அனுப்பிச்சிருந்தாங்க.
இன்ஸ்டால தான்.
அது மாதிரி நீங்களும் வந்தால் கண்டிப்பாக நம்ம வந்து மீட் பண்ணலாம், ஓகேவா? வேறு என்னங்க ஞாபகம் வச்சுக்கோங்க.
அவ்வளோதான்,
வீடியோ பார்க்குறவங்களுக்கு அந்த டேட் வந்து மார்ச் 8. டிக்கெட் எல்லாம் புக் பண்ண முடியாது நம்ம சென்னையிலேருந்து. அன்றைக்கெல்லாம் டேட்டு, அந்த டேட்டுக்கெல்லாம் டிக்கெட் வந்து 5000 ரூபாய் கேட்குறாங்க போல் பஸ்ஸுலேயே.
ஃபுல்லாகிடுச்சு.
செம்ம ஃபுல்லாகிடுச்சு, எதுலேயுமே டிக்கெட்டே கிடைக்கல. நாங்களே ஏதோ ஓட்ட உடச்சி டிக்கெட்டை வந்து புக் பண்ணி வச்சுருக்கோம். வேறு என்ன பண்ணுறது? வரும்போது
போன வாட்டிலாம் ரொம்ப நொந்து போய் போனோம்.
போன வாட்டி எங்களுக்கு இடமே இல்லைங்க, உட்காந்துட்டே போனோம் அவ்வளோ தூரம் விட்டு.
உட்காந்துட்டே போகணுன்னா உட்காந்து சீட்டு கிடைச்சது.
சீட்டு கிடச்சிச்சு. படுத்துட்டு போகிற மாதிரிலாம் அந்த சீட்டு கிடைக்கல நமக்கு. ஸ்லிப்பர், ஸ்லீப்பர்
ஸ்லீப்பர். ஸ்லீப்பர்னா செருப்பு.
தூங்குற மாதிரி என்ன சும்மா இங்கிலீஷ் தான். அது மாதிரி பிரச்சனை இருந்துச்சு. அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டோம் வாழ்க்கையில். ஐயோ, அதனால் இந்த வாட்டி கொஞ்சம்
நம்ம ஸ்லீப்பர் போட்டு பழகிட்டோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஊருக்கே அதாவது உங்க பஸ்ஸே ஒத்துக்காது.
ஆமாம்.
இப்போ ஸ்லீப்பர் இருக்கிறதால ஒரு தப்பிச்சுட்டு இருந்தேன்.
ம் ம்
அதுவும் கிடைக்காம உட்காந்து போனாலும் வந்துருச்சு.
அதுவும் நிஜமாக எல்லாம் குடிச்சிட்டு உட்காந்துருக்குறாங்க.
கவர்மெண்ட் பஸ்ஸுன்னா அப்படிதான்.
கவர்மெண்ட் பஸ்ஸெல்லாம் செம்மையாக குடிச்சிட்டு வந்து உட்காந்துக்கிறாங்க. எப்போ என்னத்த சொல்ல,
குடிச்சவங்க அலோட் பண்ணக்கூடாது, ஆனால் பண்ணுறாங்க.
குடித்தவங்களாம் பஸ்ஸில் அலோட் பண்ணக்கூடாது. அதுக்கு ஒரு கருவி வச்சுக்கோங்க. இங்கேருந்து ரோட்டில் போகும்போதெல்லாம் கார் போகிறவங்க, டூ வீலர் போகிறவங்கலாம் செக் பண்ணுறாங்களா, அது மாதிரி பஸ்ஸுலேயும் செக் பண்ணிவிட்டு ஏற்றுங்க. நல்லா குடிச்சிட்டு வந்துட்டு பொம்பளைங்களுக்கு டிஸ்டர்பாக இருந்துக்கிட்டு அவனுங்க துப்பிக்கிட்டு வாந்தி எடுத்துக்கிட்டு சை. ஐயோ, நாங்கள் சேலம் போகும்போது அப்படி தான் கட்டுவேன். சேலம் வீடியோ தனியாக போடுறேன். ஓகே, இது தாங்க சொல்லணும்னு நினச்சேன். இதுவே 7 நிமிஷம் ஆயிடுச்சு. பாய்ங்க, பாய். Thank for வாட்சிங். மார்ச் 8 மீட் பண்ணலாம். நம்பர் இருக்குல்ல, கான்டாக்ட் பண்ணுங்கள். Okay, thank you, thank you so much. Bye. Prayer பண்ணிக்கோங்க எங்களுக்காகவும், நாங்களும் உங்களுக்காக எல்லாருக்காகவும் ப்ரேயர் பண்ணிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பாய்.